வணக்கம் நண்பர்களே, நான் ஏற்கனவே தமிழ் கன்னடம் தொடர்பாக இரண்டு காணொளிகளை போட்டிருக்கேன். அந்த காணொளிகளை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா புரியும், இல்லைன்னா ஒன்றுமே புரியாது. அதனால் பார்க்காதவங்க, இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த காணொளிகளை பார்த்துட்டு வந்துடுங்க. நான் ஏற்கனவே போட்ட தமிழ் கன்னடம் தொடர்பான காணொளியிலிருந்து ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த கேள்விக்கு என்னால் கருத்து பெட்டியில் முழுமையாக விளக்கம் கொடுக்க முடியலை. அப்படியே நான் கொடுத்திருந்தாலும் அது அவருக்கு புரிஞ்சிருக்காது. அதனால் இந்த காணொளி மூலமாக முழுமையான விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த காணொலியை பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் இந்த காணொலியை பாருங்கள். நான் போன காணொலியில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, செம், செம், செவ் இது மாதிரியான மூலச்சொற்கள் வந்து சிவப்பு நிறத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கன்னட மொழியில கெம், கெம் அப்படின்றது வந்து சிவப்பு நிறத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இரண்டு சொற்களையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இதுல தமிழ் மொழியில அந்த செம் அப்படின்ற சொல்லிலிருந்தும் செவ் அப்படின்ற சொல்லிலிருந்தும் ஏராளமான தமிழ் சொற்கள் பிறந்திருக்கின்றன. இதோட கன்னட மொழியில கெம் அப்படின்ற மூலச்சொல்லிலிருந்து பிறந்த அந்த சொற்களை செம் அப்படின்ற மூலத்திலிருந்து பிறந்த தமிழ் சொற்களோடு ஒப்பிடும்போது கன்னட சொற்கள் குறைவாக இருக்கிறதுனால செம் அப்படின்ற சொல்லிலிருந்து கெம் அப்படின்ற சொல் பிறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா செம்மொழி, செம்பருத்தி, செம்மை, செவ்வாழை, செங்கல் போன்ற சொற்கள்லாம் இருக்குது. அதே போல் கன்னட மொழியில் கூட எண்ணற்ற சொற்கள் இருக்குது. கெம்பு, கெம்பத்தி, கெம்பாளி, கெங்கல், கெந்தாவரா அப்படின்னு நிறைய சொற்கள் கன்னட மொழியில் கூட இருக்குது. ஆனால் இந்த சொல்லை பகுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மொழியில் தான் அது பொருள் கொடுக்குது. இப்போது செம்பருத்தியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் பருத்தி குடும்பத்தை சார்ந்தது தான். இதில் பரு அப்படின்னா அடக்கி வைக்கப்பட்ட நிலையிலிருந்து புடச்சிக்கிட்டு வெளியே வர்றதை பரு அப்படின்னு சொல்லுவோம். பருத்தி செடியிலிருந்து அது மாதிரி அந்த பூ வெடித்து வர்றதை நாம் பார்க்கலாம். அதே மாதிரி செம்பருத்தி செடியும் இருக்கிறதுனால தான் அதுக்கு செம்பருத்தி அப்படின்ற பெயர் வந்திருக்கு. அதாவது சிகப்பான பூக்களை கொண்ட பருத்தி செடி அப்படின்னு அர்த்தம். இது கன்ன கன்னட மொழியில் கெம்பத்தி அப்படின்னு மாறி இருக்கு. பத்தி அப்படின்னா நமக்கு முழுமையான பொருள் கொடுக்கல. கன்னட மொழியில் பத்தி அப்படின்னாலும் அந்த பஞ்சு செடியை தான் குறிக்கும். ஆனால் பத்தி அப்படின்றதுக்கான மூலத்தை நம்மளால் கன்னட மொழியில் பார்க்க முடியல. ஆனால் தமிழ் மொழியில் பரு, பருத்தி அப்படின்னு சொல்லும்போது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் மொழி ஆய்வாளர்கள், ஆங்கில மொழி ஆய்வாளர்களே வந்து பழமையான வடிவம் வந்து பரு, பருத்தி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரூ அப்படின்ற எழுத்து இல்லாமல் போகிறது வந்து தெலுங்கு மொழியில் நம்மளால் அதிகமாக கவனிக்க முடியும். நெருப்பு, நிப்பு, பருப்பு, பப்பு, திருப்பு, திப்பு, திருத்து, தித்து, பெருத்த, பெத்த அப்படின்னு இந்த ரூ வந்து பிற மொழியில் இல்லாமல் போகிறத நாம் அதிகமாக கவனிக்க முடியும்.
ஆனால் மொழி ஆய்வாளர்கள் பேலட்டலைசேஷன், அன்னமெய்யாதல் அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாங்க.
இந்த கருத்துப்படி காதான் முதலில் தோன்றிய ஒலி, காதான் வந்து ஃபர்ஸ்ட் உருவான சவுண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கா அப்படின்ற சவுண்டிலிருந்து தான் அது சாவா மாறி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதன்படி பார்த்தா கன்னட மொழியில் இருக்கின்ற அந்த கெம் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் தமிழ் மொழியில் இருக்கின்ற இந்த செம் அப்படின்ற சொல் பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவருடைய கேள்வி என்னன்னா, மொழி ஆய்வாளர்களுடைய அந்த பேலட்டலைசேஷன் அப்படின்ற கருத்து வந்து கன்னட மொழிக்கு சார்பாக தானே இருக்கு, கன்னட மொழியில தானே கா அப்படின்ற சவுண்ட் இருக்கு, ஆனா தமிழ் மொழியில சா அப்படின்ற சவுண்ட் இருக்கு. அப்போ அந்த கன்னட சொல்லிலிருந்து தானே இந்த தமிழ் சொல் தோன்றி இருக்கணும் அப்படின்னு இவர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கெம் அப்படின்னா கன்னடத்துல கூட சிவப்பு நிறத்தை தான் குறிக்கும். அந்த மாதிரி சிவப்பு நிறத்தை குறிக்கிற மாதிரி கெம் அப்படின்ற அந்த சொல்லிலிருந்து பல சொற்கள் வந்து கன்னட மொழியிலையும் இருக்கு. தமிழ்ல எப்படி செம் அப்படின்ற சொல்லிலிருந்து பல சொற்கள் தோன்றி இருக்கோ, செவ் அப்படின்ற சொல்லிலிருந்து பல சொற்கள் தோன்றி இருக்கோ, கன்னட மொழியிலையும் கெம் அப்படின்ற சொல்லிலிருந்து பல சொற்கள் தோன்றி இருக்கு. அதனால இதை வச்சு எப்படி செம் அப்படின்றதில் தான் கெம் அப்படின்ற சொல் தோன்றி இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ இவருடைய கேள்விக்கு என்னுடைய விடை என்ன அப்படின்னா, இரண்டு சொற்கள் தமிழிலையும் கன்னடத்திலையும் ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா, ஒன்று போலவே இன்னொன்று இருந்தது அப்படின்னா நாம எதிலிருந்து எது வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ செங்கல் அப்படின்னு தமிழ்ல ஒரு சொல்ல எடுத்துக்கலாம், அதுக்கு இணையான கெங்கல் அப்படின்ற கன்னட சொல் ஒன்று எடுத்துக்கலாம். இது இரண்டுமே பார்க்கறதுக்கு ஒன்று மாதிரியே இன்னொன்று இருக்கு. அதனால இதிலிருந்து அது வந்ததா இல்லை அதிலிருந்து இது வந்ததா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இங்க கேனு மாறி இருக்கு, இங்க சேனு இருக்கு. செங்கல் கெங்கல் அவ்வளவுதான் வேறுபாடே தவிர ரெண்டுமே ஒன்று போலவே இன்னொன்று இருக்கு. இப்போ இந்த மாதிரியான சிக்கல் வரும்போது நாம திரிந்த சொற்களை தான் நாம எடுத்துக்கணும். இந்த திரிதல் அப்படின்றது வந்து தமிழுக்கும் ஏற்படும், ம கன்னட மொழிக்கும் ஏற்படும். திரிந்த சொற்களை வை வச்சு தான் நாம எதிலிருந்து எது வந்தது அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். செம்பருத்தி, கெம்பத்தி, இதுல கெம் அப்படின்றது வந்து பழசு. சரி, இங்க பருத்தி பழசா இல்ல பத்தி அப்படின்றது வந்து பழசா அப்படின்னு பார்த்தோம்னா மொழி ஆய்வாளர்கள் பருத்தி அப்படின்ற சொல் தான் வந்து பழமையான சொல் அப்படின்னு சொல்றாங்க. பருத்தினா தெரியும் இல்லையா, காட்டன். இந்த பருத்தி தான் பத்தி அப்படின்னு மாறி இருக்கு. இப்போ கெம்பத்தி அப்படின்ற அந்த கன்னட கன்னட சொல்லை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கெம் அப்படின்றது வந்து பழமையானது, ஆனா பத்தி அப்படின்றது வந்து பிற்காலத்துல மாற்றம் அடைஞ்ச ஒன்றா இருக்கு. அது எப்படி பழசும் புதுசும் ஒரே சொல்லுல இருக்கு அப்படின்றது வந்து என்னுடைய முதல் கேள்வி. சரி, ஒரு காலத்துல கெம்பருத்தி அப்படின்னு கன்னடத்துல இருந்து அது நாளடைவுல கெம்பத்தி அப்படின்னு மாறி இருக்கலாம் இல்லையா அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். இப்போ இதுக்கு இந்த சந்தேகத்தை தீர்க்க, இந்த ஐயத்தை தீர்க்க நான் இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுக்குறேன். இப்போ இன்னொரு சொல்லை எடுத்துக்கலாம். தமிழ்ல செவ்வாழை அப்படின்னு சொல்லுவோம். இதை கன்னட மொழியில கெம்பாளி, கெம்பாளி அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்கேயும் அதே தான். கெம் அப்படின்றது வந்து பழைய சொல். அதாவது மொழி ஆய்வாளர் மொழி ஆய்வாளர்களுடைய கருத்துப்படி கெம் அப்படின்றது பழைய சொல். ஆனால் பாலி அப்படின்றது வந்து திரிந்த சொல். அதாவது பிற்காலத்தில் ஏற்பட்ட சொல் தான் இந்த பாலி அப்படின்ற சொல். இங்கேயும் கெம்பாலி அப்படின்றதுலையும் ரெண்டும் ஒன்று வந்து பழசாக இருக்குது, இன்னொன்று வந்து புதுசாக இருக்குது. ஆனால் செவ்வாழையில் செவ் அப்படின்றது வந்து மொழி ஆய்வாளர்களுடைய கருத்துப்படி செவ் அப்படின்றது வந்து திரிந்த சொல்லா இருக்கு. ஆனால் வாழை அப்படின்றது வந்து பழைய சொல்லா இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, கெம்பாலி இப்போ கெம்பாலி அப்படின்னு கன்னட மொழியில் இருக்குன்னே வச்சுக்குவோம். ஆனால் இதுக்கு முன்னாடி கன்னட மொழியில அது எப்படி இருந்திருக்கணும்? ஒன்று கெவ்வாழை அப்படின்னு இருந்திருக்கணும். ஏன்னா பாலி அப்படின்றது வந்து பழசு கிடையாது, அது வந்து புதுசு. ஆனால் பழசு எது? வாழை தான் பழசு. அதனால கன்னட மொழியிலேயே இதுக்கு முன்னாடி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கணும்? கெவ்வாழை அப்படின்னு கன்னட மொழி கன்னட மொழியிலேயே இருந்து அது கெம்பாலி அப்படின்னு மாறி இருக்கணும். ஆனால் கன்னட மொழி அகராதியில கெம் அப்படின்னா தான் சிவப்பா இருக்கு. கெம் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் நிறைய சிவப்பை குறிக்கின்ற சொற்கள் வந்து தோன்றியிருக்கே தவிர கெவ் கெவ் அப்படின்ற சொல்லிலிருந்து சிவப்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல் கூட இல்லை. நான் அகராதியில பார்த்த வரைக்கும் ஒரு சொல் கூட இல்லை. ஒருவேளை கெவ் அப்படின்ற சொல்லிலிருந்து, கன்னட சொல்லிலிருந்து சிவப்பு நிறத்தை குறிக்கின்ற சொற்கள் இருந்தது அப்படின்னா அதை கருத்து பெட்டியில தெரிவிங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? ஒருவேளை அது வந்து கெவ்வாழை அப்படின்னு கன்னட மொழியில இருந்து கெம்பேளா அப்படின்னு மாறி இருக்கிறதுக்கு கூட கெவ் அப்படின்ற சொல் வந்து இருந்திருக்கணும் இல்லையா? ஏன்னா வாழை அப்படின்றது வந்து பாலின்னு மாறலாம், இல்லை என்ன வேணாலும் தெரியலாம். ஆனால் அந்த முன்னாடி இருக்கின்ற அந்த சொல் மாறாது இல்லையா? அதுக்கு அந்த கெம் அப்படின்றது அப்படியே இருக்கும், கெவ் அப்படின்றது வந்து அப்படியே இருக்கும். அதெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சொற்கள் தான் வந்து தெரியுமே தவிர அதற்கு முன்பு இருக்க இருக்கக்கூடிய அந்த முன்னோட்டு அப்படின்றது வந்து அவ்வளவு சீக்கிரமா தெரியாது. கெம் அப்படின்றது வந்து பழமையான சொல் அப்படின்னா கெம் அப்படின்ற சொல்லிலிருந்து நிறைய சிவப்பு நிறத்தை குடி குறிக்கக்கூடிய கன்னட சொற்கள் தோன்றி இருக்கு அப்படின்னா அப்போ கெவ் கூட இருந்திருக்கணும் இல்லையா? அந்த கெவ் அப்படின்ற சொல்லிலிருந்து ஒரு கன்னட சொல் கூட இல்லையே. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாழை தான் கெம்பேளா அப்படின்னு மாறி இருக்குது அப்படின்றது என்னோட கருத்து. இந்த கெம்பாளி அப்படின்றது வந்து பழசும் புதுசும் சேர்ந்த ஒரு தொகுப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒன்று கெவ்வாழை அப்படின்னு இருந்திருக்கணும் இல்லையா? இல்லைன்னா கெம்பாளி அப்படின்னு பழசுலயே இருந்திருக்கும். அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் கெம்பாளின்னு இருக்காதுன்னா, பாலி அப்படின்றது வந்து பழைய சொல் கிடையாது. பாலி அப்படின்றது வந்து திரிந்த சொல், வாழை அப்படின்றது தான் வந்து பழமையான சொல். அதனால இதுக்கு முன்னாடி ஒன்று கெவ்வாழை அப்படின்னு இருந்திருக்கணும். கெவ்வாழை அப்படின்னு இருந்திருந்தா அந்த கெவ் அப்படின்றதுல நிறைய சொற்கள் தோன்றி இருக்கணும். அப்படி தோன்றிய சொற்கள் இன்னைக்கு வரைக்கும் கூட அது அப்படியே இருந்திருக்கணும். ஏன்னா மறையிறதா இருந்தா ஓரிரு சொற்கள் வந்து காலப்போக்கில் மறையலாம். அது எப்படி கெவ் அப்படின்ற அந்த மூலத்திலிருந்து எந்த சொல்லுமே வராமல் இருந்திருக்கும்? அதனால இந்த செவ்வாழையிலிருந்து தான் கெம்பேளா அப்படின்றது வந்திருக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து.